அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை நான்கு வியாழக்கிழமை குபேர தீபம் ஏற்ற உகந்த நேரத்தையும் சொல்ல வேண்டிய குபேர மந்திரத்தையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை குபேர தீபம் ஏற்ற உகந்த நேரமும் மந்திரமும் நமது சேனலில் பதிவு செஞ்சிருவேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முறைப்படி ஒவ்வொரு வாரமும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றி குபேரனுக்கு மந்திரம் சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் கூடிய எல்லா விதமான கடன் தொல்லையும் நீங்கும். இந்த வாரத்துக்கு உண்டான சூட்சம நேரத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. உங்கள் குடும்பத்தில் ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், தோஷங்கள் மற்றும் திருஷ்டி தோஷங்கள், ஜாதக தோஷங்கள் என எந்த விதமான தோஷங்களும் உங்கள் பிள்ளைகளை அண்டாமல் இருப்பதற்காக ஸ்ரீ மகா காலபைரவர் பாலரக்ஷை என்ற ஒரு அற்புதமான ரக்ஷை இப்போ தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ரக்ஷை ஆறு வருடத்துக்கு உங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குழந்தைங்களுடைய பேர், வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா அதனுடைய காணிக்கை விவரத்தை தருகின்றேன். நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்தி பாருங்கள், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை உங்கள் வீட்டில் குபேர தீபம் ஏற்ற வேண்டும். இந்த குபேர தீபத்தை எந்த இடத்துல ஏற்றணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றலாம், சமையல் அறையில் ஏற்றலாம், அல்லது ஹாலில் கூட ஏற்றலாம். எப்படி ஏற்றணும்? ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அந்த பூக்களின் மீது ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக வேணா இருக்கலாம், குபேர விளக்கு தான் வைக்கணும்னு அப்படி கிடையாது, எந்த விளக்கு வேணால் வைக்கலாம். வைத்து அந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றுங்கள். மந்திரசக்தி தீப எண்ணெய்க்கு கார்த்திகை மாத ஆஃபராக ஐந்து லிட்டர் வாங்கும் அத்துணை பேருக்கும் குரு பகவான் எந்திரம் பிராண பிரதிஷ்டை செஞ்சு கொடுக்குறோம். ரெண்டு லிட்டர் வாங்குறவங்களுக்கு லிங்க விலாஸ் விபூதி கொடுக்குறோம். எனவே இந்த தீப எண்ணெய் வேணும்னா டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி வாங்கிக்கோங்க. அற்புதமான தீப எண்ணெய். அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் லக்ஷ்மி குபேரா போற்றி, ஓம் லக்ஷ்மி குபேரா போற்றி, ஓம் லக்ஷ்மி குபேரா போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நிச்சயமா குபேர பகவானின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.